ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ சீசனுங்கனால குற்றாலம் போகலான்னு பிளான் பண்ணோம். சரி, அதே மாதிரி குற்றாலத்துக்கு பிளான் பண்ணி சரி ட்ரெயினில் போகலாம் அப்படின்ட்டு முடிவு பண்ணிவிட்டு வெயிட் பண்ணிகிட்ருக்கோம். ட்ரெயின் வந்துடுச்சு. ஸோ ட்ரெயினில் குற்றாலம் போகிறது இதான் ஃபஸ்ட் டைம். ட்ரெயின் வந்துடுச்சு, போக போகிறோம். ஸோ ட்ரெயினில் போகிறது ரொம்ப அஃபோர்டபுளாகவும் இருக்குது, கம்ஃபர்டபுளாகவும் இருக்குது. ரொம்ப நல்லா இருந்துச்சு ட்ரிப்பு. ஸோ நல்லா ட்ரெயின் வந்துடுச்சு. இப்போ ட்ரெயினில் ட்ராவல் பண்ண போகிறோம். ஓகே, இப்போ ட்ரெயினில் நம்ம சீட்டை பிடிச்சி ஏறியாச்சு. பாருங்கள், ட்ரெயின் வியூ எவ்வளோ சூப்பராக இருக்குது. போகிற வழியெல்லாம் ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. பாருங்கள், வெறும் வயல் தான், பச்சை பசேர்னு கண்ணுக்கே ரொம்ப குளிர்ச்சியாக இருக்குது. நல்லா இருந்துச்சு ட்ரெயின் ட்ரிப் வந்து. அந்த போகிற வழி வந்து ரொம்ப சூப்பராக இருந்துச்சு, நல்லா இருந்துச்சு. ஃபோர் ஹவர்ஸ் தான் ட்ராவலு, ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குது வியூன்ட்டு. இது ரொம்ப காலையிலே போனது, அதனால எந்த கலப்புமே தெரியலை. ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. வெயிலுக்கு முன்னாடியே குற்றாலம் போய் ரீச் ஆயாச்சு. சூப்பராக இருக்குல்ல வழியெல்லாம் ஃபுல்லாகவே இப்படி தான் இருந்துச்சு, நல்லா இருந்துச்சு. பஸ்ஸில் போயிருந்தால் கூட இந்த மாதிரி வியூவெல்லாம் கிடச்சிருக்காது. ஸோ ட்ரெயினில் போனதுனால இந்த மாதிரி வியூவெல்லாம் செம்ம சூப்பராக இருந்துச்சு. குற்றாலம் வந்துட்டோம். இது வந்து மெயின் ஃபால்ஸு. பாருங்கள் தண்ணி எப்படி ஊற்றுதுன்ட்டு. கிளைமேட் ரொம்ப கூலிங்காக சில்லுன்னு இருந்துச்சு. இப்போ தானே குற்றாலம் கிளைமேட்டு அதே மாதிரியே சூப்பராக இருந்துச்சு. நல்லா சில்லுன்னு காற்று, கிளைமேட்டு, மழை எல்லாமே சூப்பராக இருந்துச்சு. தண்ணியை பார்த்தீங்களா எப்படி ஊற்றுதுன்ட்டு, சரியான தண்ணி, சூப்பராக இருந்துச்சு குளிக்கவும். சரி, இப்போ ரூமுக்கு போயிட்டு அதுக்கப்புறமா இங்கே வரோம். ஃபஸ்ட்டு வந்து ரூமில் இருந்து ஜன்னலில் பாருங்கள், மங்கி. குற்றாலத்துக்கு ஃபஸ்ட்டு வந்து ஃபால்ஸ் ஃபேமஸ்னால் ரெண்டாவது ஃபேமஸ் இந்த மங்கி தான். குற்றாலம் குரங்குன்னு சும்மாவா சொல்கிறாங்க? அதோட சேட்டெல்லாம் தாங்க முடியாது. இங்கே எவ்வளோ பெருசாக இருக்குது. என்ன பண்ணாலும் போகவே இல்லை, அது பாட்டுக்கு உட்காந்துருக்கு. அதுக்கு பழகிடுச்சு போல் எல்லாமே.
ஏதாச்சும் தருவாங்களான்ட்டு பாவம் உட்காந்துட்டே இருக்கு. ஒரு வழியாக தாவிச்சு. இது வந்து தென்காசிக்கு போகலாம் அப்படின்னு பஸ்ஸில் ட்ராவல் பண்ணோம். மழை சரியான மழை. ஃபஸ்ட்டு போன அன்றைக்கெலாம் மழை இல்லை, நல்லா இருந்துச்சு கிளைமேட்டு எல்லாமே. இந்த சாரல் மழை, குற்றால சாரல் எல்லாமே அதே மாதிரி இருந்துச்சு. அதுக்கப்புறம் செகண்ட் டே தேர்ட் டேலாம் சரியான மழை, சரியான மழை. அதுக்கப்புறம் ஃபஸ்ட்டு டூ டேஸ் வந்து நல்லா இருந்துச்சு கிளைமேட்டு எல்லாமே. அதுக்கப்புறம் மழை ஓவராக பெய்யவும் ஒன்றுமே குளிக்கவும் விடலை, ஒன்றும் விடலை. தான் தெரியுமே உங்களுக்கு, மழை பெஞ்சிச்சுன்னா எல்லாத்தையும் பிளாக் பண்ணிட்டாங்க. பார்த்தீங்களா மழை எப்படின்ட்டு. சரியான மழை, காற்று, தண்ணி எப்படி கிடக்கு பாருங்க. அதனால ரொம்ப வெள்ளம் வருதுன்னு சொல்லிட்டு லாக் பண்ணிட்டாங்க, யாரையும் குளிக்க விடலை. சரியான மழை பெஞ்சிருச்சு. அது உங்களுக்கு எப்படியோ காமிக்கிறேன் பாருங்கள், எப்படி அருவிலேருந்து வெள்ளம் வருதுன்ட்டு. ஸோ பிளாக் பண்ணிட்டாங்க, யாரையும் குளிக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்க. பாருங்க எப்படி கொட்டுது. இதில் போய் குளிச்சா என்னன்றது. வெள்ளம் அது பாட்டுக்கு ஓடுது. ஓ பார்த்தீங்களா, பிளாக் பண்ணிட்டாங்க, யாரையுமே உள்ளே விடலை. மழை சரியான மழை, அதனால பிளாக் பண்ணிட்டாங்க. இது தூரத்துலேருந்து உங்கள்கிட்ட காமிக்கிறதுக்காண்டி எடுத்த வியூ. பாருங்க எப்படி வெள்ளம் வருதுன்ட்டு. சரியான வெள்ளம். ஆனால் இந்த மாதிரி அருவிலேருந்து கொட்டுறதை பார்க்குறதுக்காகவே போகலாம். அதுவே எடுக்க விடலை, உள்ள யாரையுமே உள்ளே விடவே இல்லை. எப்படி கொட்டுது பாருங்க. சாதாரண நேரத்தில் இந்த பக்கத்துல தண்ணியே இருக்காது. மேலேருந்து அந்த அருவி கொட்டுறது கொஞ்சமாக போகும், அவ்வளோதான், இவ்வளோலாம் இருக்காது. சரி குளிக்க தான் முடியலை, சரி ஷாப்பிங்னாச்சும் பண்ணுவோமே அப்படின்ட்டு இப்போ கடை தெருவை ஒரு ரவுண்ட் அடிச்சிட்டு இருந்தோம். நிறைய கடை இருக்கும், எக்கச்சக்க கடை இருக்கும். ஒரு போகிற வழியெல்லாம் கடை தான். குற்றாலம் போயிருந்தீங்கன்னா தெரிஞ்சிருக்கும். ஃபுல்லாக எல்லா விதமான கடை, ஃப்ரூட்ஸ் கடை, பழம் இருக்கும், ஃபேன்சி ஐட்டமு, பிள்ளைங்களுக்கு வந்து toys, kids item, handbag, purse எல்லாமே இருக்கும். அப்புறம் தைலம், அப்புறம் சிப்ஸு, அதுக்கப்புறம் இந்த மாதிரி வாசனை பொருட்கள் உள்ளது, ஊறுகாய், ஜாதிக்காய் ஊறுகாய், அது மாதிரி ஊறுகாயிலே நிறைய ஐட்டம்ஸ் வந்து இருக்கும் வெரைட்டியாக. அது மாதிரி கிளிப்ஸுமே எல்லாமே ரொம்ப நல்லாயிருக்கும். அங்கே வந்து புதுசாகவும் இருக்கும், டிசைன்ஸு நல்லாயிருக்கும். கடத்தெரு அதே மாதிரி நிறையா இருக்கும், கடைகள் வந்து நிறையா இருக்கும். அந்த பக்கத்து போனீங்கன்னா ஷாப்பிங்க்கே ஒரு நாள் வேணும். எந்த கடையில் என்ன வாங்குறதுன்னு தெரியாது, அவ்வளோ கடை இருக்கும். நிறைய கடை இருக்கும். ப்ரைஸுமே ரொம்ப அஃபோர்டபுளாக தான் இருக்கும். பாருங்கள், அது ஃபுல்லாக கடை தான். எவ்வளோ கடை இருக்குது பாருங்கள். டிசைன்ஸுமே நல்லாயிருக்கும், புதுசாக தான் இருக்கும். பேண்டு, கிளிப்பு எல்லாமே டிசைன்ஸ்லாம் சூப்பராக இருக்கும். இது வந்து பழக்கடை, எல்லா விதமான பழமும் இங்கே இருக்கும் பாருங்கள். எல்லா பழமும் இருக்கும். லிச்சி ஃப்ரூட்டு, ப்ளம்ஸு, பேரிக்காய், வால் பேரிக்காய், துரியன் ஃப்ரூட்டு. இந்த சீசனில் போனால் தான் எல்லா விதமான பழமுமே கிடைக்கும். இது வந்து கிளாத்ஸு, பனியன் கிளாத்து எல்லாமே இருக்கும். இங்கே பாருங்கள், ஆப்பிள், வாட்டர் ஆப்பிள், எல்லா ஃப்ரூட்ஸுமே கிடைக்கும். ஃப்ரெஷ்ஷாகவும் இருக்கும், நல்லாயிருக்கும். போனீங்கன்னா கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், நல்லாயிருக்கும் ஃப்ரூட்ஸ்லாம். இதெல்லாம் வந்து ஊறுகாய், அந்த மாதிரி வாசனை பொருள், பட்டை, லவங்கம், ஏலக்காய், அந்த மாதிரி கடை இதெல்லாம். இந்த மாதிரி கடையும் அங்கே நல்லாயிருக்கும். இன்னொரு இடத்துல வந்து சுட சுட பாதாம் பால் போட்டுகிட்டே இருப்பாங்க. அது ரொம்ப சூப்பராக இருக்கும். அந்த கிளைமேட்டுக்கும் அந்த சுட சுட பாதாம் பாலுக்கும் அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும் அந்த பாதாம் பால். அதெல்லாம் ரொம்ப சூப்பராக இருக்கும். அந்த சில்லுங்கிற கிளைமேட்டுக்கும் அந்த சுட சுட எல்லாம் நம்ம சாப்பிட்றதுக்குமே சூப்பராக இருக்கும். எல்லாம் கிளாத்ஸ் பிள்ளைங்களுக்கு எல்லாத்துக்கும் எல்லா விதமான கடைகளும் இருக்கும். எதுவுமே கிடைக்காதுன்னு இருக்காது, எல்லாமே அந்த இடத்துக்கிட்டே வந்து எல்லாமே இருக்கும். அதுக்கப்புறம் மெயினான ஐட்டம்க்கு வந்தாச்சு. இது வந்து சிப்ஸு, நேந்திரம்பழம் சிப்ஸ் பாருங்கள் எப்படி பொரிச்சிட்ருக்காங்கன்ட்டு. எல்லாமே சுட சுட அப்போவே எடுத்து போடுவாங்க. டேஸ்ட்டுக்கும் கொடுப்பாங்க. எல்லா கடையிலையும் போகிறவங்களுக்கெல்லாம் சாப்பிட்டு பாருங்க சாப்பிட்டு பாருங்கன்னு கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. இப்படி தான் போட்டு சுட சுட எடுத்துக்கிட்டே இருப்பாங்க. உடனே சேல்ஸ் ஆயிரும் எல்லாமே. சூப்பராக இருக்கும். இது அல்வா, பால்கோவா எல்லாமே சூப்பராக இருக்கும். இது நெக்ஸ்ட் டே நைட்டு ஷாப்பிங்லாம் முடிஞ்சிருச்சு. நெக்ஸ்ட் டே வந்து அப்பையும் குளிக்க விடுவாங்களான்னு பார்த்தா வெள்ளம் குறையவே இல்லை. தண்ணி அதிகமாக, தண்ணியோட வரத்து அதிகமாக இருக்கிறதுனால நைட் அளவுக்கு இல்லை. பாருங்கள், இப்போ கொஞ்சம் குறைஞ்சிருக்கு. நைட்டு ரொம்ப வந்துச்சு இல்லையா, இப்போ அந்த அளவுக்கு இல்லை. ஆனால் வந்து குளிக்க அனுமதி கிடையாது. சும்மா போய் பார்த்துட்டு வேணால் வரலாமே தவிர குளிக்கிறதுக்கெலாம் அனுமதி இல்லைன்னு சொல்லிட்டாங்க. பாருங்கள் எவ்வளோ பேர் வெயிட்டிங்கில் நிற்கிறாங்கன்ட்டு. நாங்கள் போனது வந்து சண்டே, ஸோ அன்றைக்கெலாம் குளிக்கவும் விடலை. இது வந்து அதுக்கப்புறம் திங்கக்கிழமை போனோம். அப்பையும் வந்து குளிக்க விடலை, அடைச்சி தான் வச்சுருக்காங்க. தண்ணி இன்னும் குறையவே இல்லை, ஃபோர்ஸு அப்படியே தான் வந்துட்டுருக்கு பாருங்கள். அதனால குளிக்கிறதுக்கெலாம் அனுமதி இல்லைன்னு சொல்லிட்டாங்க. சரி சும்மா வேடிக்கை பார்க்கலான்ட்டு அப்படின்ட்டு போனோம். சும்மா போய் வியூ வேணால் பார்த்துட்டு வரலாம். நாங்கள் ஃபஸ்ட்டு போனோட்டியே குளித்ததுனால இது ஒன்றும் பெருசாக தெரியலை. பட் அன்னைக்குன்னு வந்து குளிக்க வந்தவங்களுக்கு அது பெரிய ஒரு ஏமாற்றம் தான். குளிக்கலாம் முடியாது, ஏன்னா மழை அப்படி ஒரு மழை அடிச்சு பேஞ்சது. அப்போ எவ்வளோ ஃபோர்ஸாக கொட்டுது பாருங்கள். தண்ணியோட ஃபோர்ஸ் பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. அந்த கிளைமேட் ஆனால் சூப்பராக இருந்துச்சு. எல்லாமே அந்த சில்லுங்கிற கிளைமேட்டும் காற்று கிளைமேட் வந்து ரொம்ப நல்லா இருந்துச்சு. தண்ணி இப்போ ஓடுறது கொஞ்சம் குறைஞ்சிருக்கு. குளிக்க விட்டாது ஃபுல்லாக ஆள் இருப்பாங்க இந்த லைன் ஃபுல்லாக. சில நேரம் வந்து க்யூவில் தான் விடுவாங்க. அப்போல்லாம் ஒழுங்கெல்லாம் குளிக்க முடியாது. க்யூ இல்லைன்னா கொஞ்சம் ஃப்ரீயாக குளிச்சுட்டு வரலாம். கேமராலாம் வச்சுருக்காங்க பாருங்க, அங்கங்கே கேமராலாம் இருக்கும். சீனரி பாருங்கள், சூப்பராக இருக்குது. அந்த வியூவே ரொம்ப அழகாக இருக்குது பாருங்கள், நல்லாயிருக்கும். குற்றாலம் ஹெல்ப்லைன் இது கோவில், அது குற்றாலநாதர் கோவில் அது. இன்னும் மழை காற்று தான் அடிச்சிட்ருக்கு. இது வந்து மெயின் ஃபால்ஸோட வியூ. அதுக்கப்புறம் நாங்கள் வந்து போகும்போதே சமைச்சு சமைச்சு தான் சாப்பிட்டோம். கடையிலலாம் வாங்கலை, சமைச்சு சாப்பிட்டது தான். சமைச்சு எடுத்துகிட்டு போய் ஒரு இடத்துல உட்காந்து சாப்பிட்றதான். அங்கே வந்து குச்சி ஐஸு, அப்போ உள்ள சேமியா ஐஸ் இருக்கும் இல்லையா, அந்த ஐஸு.
ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அந்த கிளைமேட்டுக்கும் அந்த ஐஸுக்கும் சூப்பராக இருக்கும். சேமியா ஐஸ் ரொம்ப நாள் கழித்து இந்த சேமியா ஐஸு. இது வந்து பழைய குற்றாலம் போகிற வழி. இதெல்லாம் பழைய குற்றாலத்துக்கு போகும்போது உள்ள வழி. இதெல்லாம் எல்லாம் பழைய குற்றாலம் போகிற வழி தான். சூப்பராக இருக்குது பாருங்கள் கிளைமேட்டு. தண்ணி பாருங்கள் ஓடிட்டுருக்கு, மழை தண்ணி. குளிக்கிறோமோ குளிக்கலையோ, ஆனால் அந்த குற்றாலம் சுற்றி உள்ள ஏரியா வியூஸ் எல்லாமே ரொம்ப சூப்பராக இருக்கும். நீங்கள் ஐந்தருவி போகிற வழியாக இருந்தாலும் சரி, பழைய குற்றாலம் போகிற வழியாக இருந்தாலும் சரி, ரொம்ப சூப்பராக இருக்கும் அந்த வியூஸ் எல்லாமே. பழைய குற்றாலம் போகும்போது ரொம்பவே சூப்பராக இருக்கும். கிளைமேட் இது மாதிரி இருந்துச்சு அப்படின்னா ரொம்ப சூப்பராக நீங்கள் என்ஜாய் பண்ணலாம். தண்ணி எப்படி ஓடுது பாருங்கள். இது வந்து ஃபைவ் ஃபால்ஸு ஐந்தருவி. இது ஐந்தருவியில் வந்து ஃப்ரண்ட் வியூ, ஃப்ரண்ட் பாயிண்ட். இது ஐந்தருவியில் வந்து கூட்டம், ஏன்னா சனி ஞாயிறுங்கள்லாம் சரியான கூட்டம். பட் குளிக்க விட்டாங்க. அதுக்கப்புறமாட்டி தான் மழை பெஞ்சு ஓவராக வெள்ளம் வந்துருச்சு. இது பாருங்கள் ஃபைவ் ஃபால்ஸ். ஓரளவுக்கு குளிக்கிற மாதிரி தான் தண்ணி வருது. நல்ல தண்ணி தான் வந்துச்சு. எப்படி ஊற்றுது பாருங்கள். இது வந்து மெயின் ஃபால்ஸ் தான். ஃபஸ்ட்டு போய் ஃபஸ்ட்டு போன அன்றைக்கி மெயின் ஃபால்ஸில் இப்படி இப்படி தான் தண்ணி வந்துட்டு இருந்துச்சு குளிக்கிற மாதிரி. அதுக்கப்புறம் மழை வரவும் தான் அதுக்கப்புறம் ஃபோர்ஸை பார்த்தீங்களா எப்படி தண்ணி வந்துச்சுன்ட்டு. இப்படி தான் வரும் நார்மலாக. அதுக்கப்புறம் தண்ணி குறைஞ்சதுக்கப்புறம் இந்த மாதிரி லெவல் ஆகிடுச்சு. இப்படி தான் போகும். ஓரளவுக்கு மழை நின்றுச்சா தண்ணியோட ஃபோர்ஸும் கொஞ்சம். அதுக்கப்புறம் எல்லாரையும் வந்து குளிக்க விட்டுட்டாங்க. நார்மலாக குளிக்கலாம். இது வந்து பழைய குற்றாலம். பழைய குற்றாலத்துலேயும் நார்மலாக விழுகுது பாருங்கள் தண்ணி. இது பழைய குற்றாலம். பழைய குற்றாலமும் நல்லாயிருக்கும். பிள்ளைங்களை குளிக்க வைக்க பண்ணுறதுக்கு இடம் வந்து நல்லா ஸ்பேசியஸாக இருக்கும். பழைய குற்றாலத்தில் நல்லாயிருக்கும். பழைய குற்றாலத்துலேயும் குளிக்கிறதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். எங்கே போனாலும் ஆனால் ரஷ்ஷு தான் அதிகமாக இருக்குது, கூட்டம். ஏன்னா நாங்கள் போனது சாட்டர்டே சண்டே அது மாதிரி போ வீக்கெண்டில் போனதுனால ரொம்ப ரஷ்ஷாக இருந்துச்சு. வியூஸ்லாம் பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குது. இது வந்து பழைய குற்றாலம் ஃபுல்லாகவே. இன்னும் நிறையா இருக்குது. புலியருவி இருக்குது. அதுக்கப்புறம் சுற்றி புலியருவி வந்து பழைய குற்றாலம் போகிற வழியிலே தான் இருக்குது புலியருவி. ஆனால் அங்கே அவ்வளோவா நல்லா இருக்காது. இது வந்து பழைய குற்றாலம். அதுக்கப்புறம் போனோன்னா நிறைய ஃபால்ஸ், அந்த ஏரியாவை சுற்றியே நிறைய ஃபால்ஸ் இருக்குது. போனோம்.